உன் தேர்வு எப்படி இருந்தது? முதல் தேர்வுடன் ஒப்பிடும்போது இரண்டாவது தேர்வு அதிகம் கடினமாக இருந்தது. ஆனாலும் பரவாயில்லை. உனக்கு இரண்டாவது தேர்வு கடினமாக இருந்ததா? ஆமாம். சரி, இரண்டாவது தேர்வில் பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்ஸ் இவற்றில் எது? இயற்பியல். பிசிக்ஸ் கடினமாக இருந்ததா? ஆமாம். சரி, முதல் தேர்வில? முதல் தேர்விலும் பிசிக்ஸ் தான் கடினமாக இருந்தது. அப்படின்னால் ஒட்டுமொத்தமாக பிசிக்ஸ் தான் கடினமாக இருந்தது. சரி, முதல் தாளில் எத்தனை கேள்விகளை தயாரித்தீர்கள்? சுமார் பத்து, அதாவது பதினைந்து வரை எழுதியிருக்கலாம். பதினைந்து கேள்விகளை கேளுங்கள். உனது மெயின்ஸ் தேர்வில் எத்தனை மதிப்பெண்கள் வந்தது? எயிட்டி த்ரீ வந்தது. மிகவும் அருமை, சிறந்தது, சிறந்தது தானே? இப்போது நான் ஒரு வருட இடைவேளை எடுத்திருக்கிறேன். அடுத்த வருடம் மீண்டும் எழுதப் போகிறேன். இந்த முறையில் இடைவேளை எடுத்திருக்கிறாயா? ஆமாம். சரி, அது நம்ம இப்போது நீ கொஞ்சம் புரியட்டும் என்று அந்த கணக்கில் எழுதுகிறாயா? பொதுவாக படிக்கத்தான் செய்தேன். ஏனென்றால் நாங்கள் எந்த கோச்சிங்கும் எடுக்கவில்லை. எங்களுடைய ஆன்லைன் கோர்ஸை எடுக்க வேண்டும். இரண்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ளதை, சரிதானே? அதில் உனக்கு எந்த டாபிக் எளிதாக தெரிகிறதோ அந்த டாபிக்கில் எங்கே படித்தாலும் பிரச்சனை இல்லை. வேறு இடத்தில் படி. இந்த டாபிக் கொஞ்சம் எனக்கு கஷ்டம் என்று நினைத்தால் அதை எங்களுடைய கோர்ஸில் பார்த்துக்கொள்.